ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்பன் முருகர் அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணும். நிதிகா சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். இன்றைக்கி நாம் சந்திரா கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சந்திரா கிரகணம் என்றைக்கு வருது, நம்ம அன்றைக்கி என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும், இதெல்லாம் பார்க்கலாம். ரத்த நிலவு சந்திர கிரகணம், அதாவது பிளட் மூன் என்று சொல்லுவாங்க. இந்த வருஷம் ரெண்டாவது சந்திர கிரகணம் வரப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் உலகில் சில இடங்களில் தெரியும். சூரியன் மற்றும் சந்திரனிடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய ஒளி சந்திரனை அடைய முடியாமல் பூமியால் தடுக்கப்படுகிறது. இதனால் பூமிய நிழல் சந்திரன் மேலே விழும் நிகழ்வுதான் சந்திர கிரகணம். முழு சந்திர கிரகணத்தின் போது நிலவு சிவப்பு ஆரஞ்சு நிறத்தில் மாறி பிறகு நிலவு முழு சிவப்பு நிறத்தில் மாறும். இதுக்கு பிளட் மூன் என்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு ஒளி படிப்படியாக சிவப்பு நிறம் மாறி ஆரஞ்சு நிறத்துக்கு பிறகு பூமி நிழல் இருந்து வெளியேறும்போது மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பும். ஒவ்வொரு வருஷமும் இரண்டு முறை சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த கிரகண காலத்தில் சூரியனோட கதிர்கள் தடுக்கப்படுவதால் வானத்திலிருந்து வரும் கதிர்கள் நம்மை தாக்கும். அதனாலே நம்ம வெளியே செல்வது தவிர்க்கவும். கிரகணம் வரும்போது கோவில்கள்லாம் மூடப்படும். கிரகணம் முடிஞ்ச பிறகு அதுக்கான சாந்தி பூஜை பரிகாரங்களை செய்து பிறகு பக்தருக்காக பூஜைகளெல்லாம் செய்வாங்க. கிரகணத்தின் போது நம்ம வெளியே வரக்கூடாது, சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா வெளியே வரக்கூடாது. கத்திரி கத்திரிக்கோளெல்லாம் இந்த மாதிரி கூர்மையான பொருட்களெல்லாம் வைத்து எதுவும் செய்யக்கூடாது. ஊசி நூல் வைத்து தைக்கக்கூடாது. கிரகண காலத்தில் இறைவனை வேண்டி மந்திரங்களெல்லாம் சொல்லணும். அப்படி சொன்னால் என்ன பலன் தெரியுமா? மாலையில் சொல்லுற மந்திரத்துக்கு பத்து மடங்கு பலன் உண்டு. பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுற மந்திரத்துக்கு நூறு மடங்கு பலன் உண்டு. பௌர்ணமி அமாவாசை தினத்தன்று சொல்லுற மந்திரத்துக்கு ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. கிரகண நேரத்தில் சொல்லுற மந்திரத்துக்கு லட்சக்கணக்கில் மடங்கு பலன் உண்டு. இது புராண கதைகளில் சொல்லப்படும். கிரகண காலத்தில் சாப்பாடு பொருட்களில் தர்பை புல் போட்டு வைப்பது நல்லது. இதனால் கதிர்வீச்சுகளிலிருந்து தடுக்கப்படும். இந்த கிரகணம் India, Africa, Australia, New Zealand, Japan இந்த மாதிரி பெரும்பாலான பகுதிகளில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். சந்திரா கிரகணம் என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு இரண்டு இருபத்தஞ்சி மணிக்கு முடிகிறது. ஸ்டார்ட் ஆகும் கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு. கிரகணம் முடிஞ்ச பிறகு குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்தி பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம சாமிக்கு தூபம் தீபம் எல்லாம் ஏற்றி வணங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நவகிரகத்துக்கு நெய் தீபம் போட்டு வழிபட்டால் எல்லா தோஷங்களும் விலகிடும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.